ஹாய் வீவர்ஸ், என்னோடய ஆடுங்களுக்கு இந்த சைலஸ் இப்படி தாங்க வந்திருக்குது. ஊறுகாய் புல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, இப்படி தான் பேக் பண்ணி டே கேபிள் டைட் வச்சு நல்லா பேக் பண்ணி உள்ளே ஒரு கேரி பேக் இருக்குது, நல்ல பெரிய கேரி பேக்காக காற்று புகாமல் அழகாக பேக் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. என்னோடய ஆடுங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மூட்டை முடிச்சிட்டேன். இப்போ வந்து ரெண்டாவது மூட்டை. இப்போ ஒரு மூட்டை வந்து எனக்கு பழகி இருக்குது. ஆடு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட பழகி இப்போ தான் நல்லா சாப்பிட்ருக்குது. இப்படி தாங்க இருக்குது. நிறைய பேர் கேட்குறாங்க சைலஸ் எப்படி இருக்குதுன்னு காட்டுங்க, வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், இப்படி தாங்க இருக்குது. ஆனால் நமக்கே அந்த ஸ்மெல் பிடிக்க மாட்டேது தான். இப்போ எனக்கு பழகிட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும் போதெல்லாம் வந்து என்னமோ சாராய மாட்டமே வாடை அடிச்சிது ஒரு மாதிரி. இப்போவும் வாடை அப்படி தான் இருக்குது. ஆனால் நமக்கு பழகிட்டு ஒரு ஒரு மூட்டை காலி பண்ணதுனால நமக்கு பழகிட்டது. பத்து நாளாக இருக்குது ஒரு மூட்டை இது பண்ணுறதுக்கு. ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஆனால் பூச்சி பிடிச்சிருந்தானே அப்படின்னு சொல்லியிருந்தார். பூச்சியெல்லாம் பிடிக்கலங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து காற்று போகாமல் பேக் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா, இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா ஆறு மாதம் வரைக்கும் அதை வச்சு யூஸ் பண்ணலான்றாங்க. அதனால் நம்ம வாங்கி வச்சிட்டோம்னாக்கா மழை காலத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. மழை காலத்துக்கு நல்ல தீவனம் தான் இது, நல்லா எடுத்துக்கிறது. ஆடு இப்போ பழகிட்டுது. பெரிய ஆடுங்க தான் அதிகம் சாப்பிடாம இருந்துச்சு, குட்டிங்க நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிச்சுது. இப்போ பழக பழக கொஞ்சம் கொஞ்சமாக பெருசுங்க வந்து எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு, நல்லா சாப்பிடுதுங்க. இதில் என்ன சத்து இருக்குது என்னென்னலாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஊறுகாய் புல் அவ்வளோதான். இதில் என்ன தெம்பு இருக்கா, சத்து இருக்கா, என்ன இருக்குன்னு தெரியாது. அதில் உப்பு மட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க, அது நல்லா தெரியுது. நான் வாயில் வச்சு பார்த்தேன், உப்பு ஆட் பண்ணியிருக்குது. மற்றபடி அதில் எதுவும் கலந்த மாதிரிலாம் தெரியலை. நல்லா சோளத்தை நல்லா வளர விட்டு அந்த பூ பிஞ்சோடு இருக்கும்போது கொடுத்து மிஷினில் கட் பண்ணி வேக்யூம் பண்ணி காற்று இல்லாமல் பேக் பண்ணியிருக்காங்க. சால்ட்டை ஆட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். நல்லா சாப்பிட பழகிட்டுது இப்போது, பரவாயில்ல. எனக்கெல்லாம் இது வந்து கை கொடுக்குற மாதிரிங்க. எங்கேயாச்சும் வெளியில் போகணுன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை. வீட்டில் வச்சுட்டு போனால் இருக்க லேடிஸ் எடுத்து வச்சுருவாங்க. நமக்கு டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம் பாருங்கள். எல்லாமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டு நல்லா பழகிட்டாங்க. ஒரு பத்து நாளாக இருக்கான ஒரு மூட்டை காலி பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த மூட்டையெல்லாம் மூணு நாள் நாலு நாளில் காலி பண்ணிவிட்டோம். ஏன்னா நம்மள்ட்ட இருபத்தஞ்சி இருக்குல்ல, காலி பண்ணிவிட்டேன். ஓகேங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.